நான் உன்னைய அப்புறம் கவனிச்சுக்கிறேன். உன்னையெல்லாம்.
ஹாய்
கஷ்டப்பட்டு உழைக்கிறவன் வந்து முட்டா பைய.
ஹாய் மக்களே, இன்னைக்கு DAY-5.
அவன் பாவம். என்ன சொல்ல போனா அப்பா
என்னடா விக்கோட பண்றானே நினைக்க வேணாம். இப்படிதான் போட பண்ணப்ப ஃப்ரெண்டு ஒருத்தன் டேய் கிளார் அடிக்குதுடா அப்படின்னு நேரில் பார்க்கும்போது கமெண்ட் பண்ணிட்டான். அதான் சும்மா விக்கோட ட்ரை பண்றேன். இந்த ஆங்கிள் இதுவே தோழியோட வீடியோவா இருந்தா வைரல் ஆகும்.
கஷ்டப்பட்டு உழைக்கும் உழைப்பு அல்ல. நீ இஷ்டப்பட்டு உழைக்கணும்.
பாவப்பட்ட ஆண் இனத்துல பிறந்துட்டேனே.
இஷ்டப்பட்டு உழைக்கிறவன் டைம் பீஸ் பார்க்க மாட்டான்.
19 ரெண்டாவது செட் எடுப்போம். 2 ரெண்டாவது
திரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்துக்கூறு வித்துக்கூறு வர என ஓதும். தும்.
10 எடுக்கிறோம். கொஞ்சம் ஹெவியா எடுக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஆனா நீ என்ன ரெக்கார்ட் பண்றியா?
ஆமா, பேசு பேசு.
நான் உன்னைய அப்புறம் கவனிச்சுக்கிறேன். உன்னையெல்லாம்.
ஓகே, இன்னைக்கு மூணாவது ட்ரை பண்ணுவோம், எவ்வளோ எடுக்க முடியும் பார்ப்போம். ஏம்மா 14 இன்னும் ட்ரை பண்ணலாமா? ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். ஆல்ரெடி ஒரு 19, ஒரு 14, 29, 33, ஒரு 10, 43. இப்போ எவ்வளோ எடுக்க முடியும் பார்ப்போமா? 1 2 3 4. ஏம்மா முடியலன்னா விட்டுறணும், முக்கக்கூடாது. எஸ், 19, 43, ஒரு 19, 53, 62. சமல. இன்னைக்கு DAY-5. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Love you all. Bye. Hukum tiger கா ஹுக்கும்.